நம்ம கார்த்திக் ஆரம்பத்துல ரொம்பவே நல்லவரா இருந்துட்டு இருந்தாரு. அதாவது கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா, என் அண்ணன்டா, என் அண்ணிடா அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த பிரச்சனையில முன்னாடி வந்து நிப்பாரு. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே கூட, அந்த பிரச்சனையில இருந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் காப்பாத்துறது அப்படின்ற மாரி யோசிப்பாங்க. ஆனா இந்த அஞ்சலியால இப்படி நம்ம கார்த்திக் ரொம்ப கெட்டவனா மாறி நிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம அதாவது உயிருக்கு உயிரா நினைச்சிட்டு இருந்த நம்ம அண்ணன் கூட பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட இருந்து சொத்து எல்லாத்தையுமே ஏமாத்தி எழுதி வாங்கிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்ட விட்டும் தொரத்துனாங்க. இது எல்லாமே உண்மையிலேயே அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. இப்போ என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல இவங்களுக்கு. அதே மாதிரி நம்ம கௌதமும், இலக்கியாவும் அந்த சொத்த நம்பிக்கிட்டு இல்ல. அடுத்ததா அதாவது தனக்கு கை இருக்கு, கால் இருக்கு. அதாவது ஊனமா இருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்து பொழச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க முடிவுக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்? ஏது பண்ணணும்? அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அலசி ஆராய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா போனா என்ன அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ கடைசியில கார்த்திக் இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறி அந்த சொத்து எல்லாத்தையுமே நம்ம கௌதம் கிட்ட கொண்டு வந்து குடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. அதுக்காக இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச ஒரு முதல் அடி கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கோட மனச சீக்கிரமாவே மாத்தும். ஆனா பைரவியோட எண்ணம் வேற. கார்த்திக் வந்துட்டு நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு கௌதமோட சொத்த கௌதம் பேருக்கே குடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு நேரா கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிக்க போறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலிய கார்த்திக் கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பைரவி வேலைய செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அஞ்சலி பைரவிய இந்த வீட்ட விட்டு துரத்தணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைய செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஆள் ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு சாகுங்கடா அப்படின்ற மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. இப்போ பைரவி அவ வேலைய காட்ட ஆரம்பிச்சுட்டா. அஞ்சலி மேல கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்குக்கு வந்து மதிப்பு மரியாதை எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருது. இதுக்கு முன்னாடி என்ன நினைச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட உரிமைக்காகவும், தனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்துக்காகவும், தனக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்காகவும் என் பொண்டாட்டி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போராடிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சலி மேல வந்து கார்த்திக் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் ரூ. 1,00,000க்காக. அது பணம் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 1,00,000 போயிடுச்சு அப்படின்றதுக்காக கிடையாது. அதாவது என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டின புருஷனாவே இருந்தாலுமே கூட, அதாவது கட்டின பொண்டாட்டியாவே இருந்தாலுமே கூட, புருஷன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லியிருக்கணும். அதாவது ஏதோ அவ பணத்த தூக்கி குடுக்குற மாரி, அவங்க அம்மா சிந்தாமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 1,00,000 அனுப்பி வச்சிருக்கா அப்படின்ற மாரி சொல்லி கார்த்திக் பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. இது சாதாரண விஷயமா இருந்தாலுமே கூட, நம்ம பைரவி அதை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பண்றாங்க அப்படிங்கிறதுல தான் கார்த்திக்கோட மைண்ட் செட்டே இருக்கு. ரொம்ப பெருசு பண்ணி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லன்னு பண்ற அளவுக்கே ஆக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ அஞ்சலி வந்து எது சொன்னாலுமே நம்ம கார்த்திக் கேட்கறது கிடையாது. அதே மாதிரி இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிய நம்பாத கார்த்திக் அப்படின்ற மாரி சொல்லி பைரவி சொன்னதுனால, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே நம்ப போறது கிடையாது. அதே மாதிரி இனிமே இந்த பண விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா தான் இருக்க போறேன். இனிமே உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அஞ்சலி அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து அதாவது அஞ்சலி விட்டு எந்த அளவுக்கு தள்ளி இருக்காரோ, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தன்னோட அம்மாவோட ஞாபகம் வர ஆரம்பிச்சிருது. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சொத்து, பத்து எல்லாமே நம்ம கார்த்திக்கோட இதுல வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலுமே கூட, அடுத்தது ஜானகி தன்னோட அம்மாவ பத்தி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாம கௌதமையும், இலக்கியாவையும் இந்த வீட்ட விட்டு விரட்டணும். ஆனா நம்ம அம்மா என்ன பாவம் பண்ணாங்க? அவங்க நமக்கு எந்த ஒரு கெடுதலுமே நினைச்சது கிடையாது. நம்மள பெத்தத தவிர அவங்க வேற என்ன பாவத்த செஞ்சுட்டாங்க? அப்படின்ற மாரி வந்து சொல்லி, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அதையே யோசிக்க ஆரம்பிச்சுறாரு. அப்படி யோசிக்க யோசிக்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் என்ன? இந்த சொத்த வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ சொத்த வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? அஞ்சலி பேச்ச கேட்டுட்டு இவ்ளோ பெரிய விஷயத்த செஞ்சுட்டோமே! அதாவது என்னதான் இருந்தாலுமே கூட கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தாய் அதாவது நம்ம அம்மாவுக்கு பொறந்தவன் கிடையாது. அவன் வேற யாராவே இருந்தாலுமே கூட, இந்த 30 வருஷமா அதாவது நமக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட அம்மாவ அம்மாவாக்குனது அவன் தான். அதே மாதிரி அடுத்த ஒரு விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்து நம்ம இவ்ளோ நாள் அண்ணனா தான நெனச்சோம். அவன் வேற ஒரு தாய் பிள்ளையா இருந்தாலுமே கூட, நம்ம பழகுன பாசம் எல்லாமே உண்ம தானே. என்னதான் கௌதம் என்ன ஏமாத்தணும் அப்படின்ற மாரி நெனச்சிருந்தாலுமே கூட, நம்ம அவன வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான அண்ணனா தான் நெனச்சோம் அப்படின்ற மாரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதம்க்கு சேர வேண்டிய சொத்து எல்லாத்தையுமே அதாவது உண்மையிலேயே அண்ணன் தம்பியா இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? இந்த சொத்துல பாதி சொத்து கௌதம்க்கும், பாதி சொத்து கார்த்திக்கும் வந்திருக்கும். ஆனா இந்த அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி நடக்கக்கூடாது. கௌதமையும் இந்த கார்த்திக்கையும் பிரிச்சு மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேருக்கு வர வச்சு, அந்த மொத்த சொத்தையுமே கார்த்திக் பேர்ல இருந்து அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வாங்கிட்டு கார்த்திக் அடிச்சு விரட்டிடலாம் அப்படின்ற மாரி நினைச்சா. ஆனா கார்த்திக்கோட மைண்ட் இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சொத்தை எல்லாத்தையுமே வச்சுட்டு என்ன பண்ண போறோம்? கௌதமுக்கு சேர வேண்டிய சொத்த, அதாவது பாதி சொத்த கௌதம் பேருக்கு எழுதி வச்சிடலாம். இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாவோட மனச கஷ்டப்படுத்தாம பாத்துக்கலாம் அப்படின்ற மாரி கார்த்திக் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னாலே போதும். இந்த அஞ்சலி விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தாலே போதும். எழுக்க அதாவது இருக்க நடக்க வேண்டிய எல்லா நல்லதுமே நடக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு, இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு, நம்ம நேரா வந்து இப்ப என்ன போயிட்டு, அதாவது ஜானகி அம்மாவ போய் பார்த்து பேசலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. அதாவது யோசிச்சுட்டு நேரா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இலக்கியாவ பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம, "அம்மா நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வா. அதே மாதிரி கௌதமையும், இலக்கியாவையும் கூட்டிட்டு வா. நான் இப்போ ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த சொத்துல பாதி சொத்து கௌதம்க்கு சேர வேண்டிய சொத்து தானே. அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் என்ன எதிரியா நினைச்சாலும் சரி, அதே மாதிரி இந்த சொத்து எல்லாத்தையுமே அவன் ஆட்டைய போடணும் அப்படின்ற மாரி நினைச்சாலும் சரி, நான் அது எதையுமே நினைக்கல. அவன மாரி வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்க விரும்பல. இந்த சொத்துல பாதி, சரி பாதியா வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட மூத்த புள்ளைக்கு நீ குடுத்துரு. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. என் அம்மாவ பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது அப்படின்ற மாரி கார்த்திக் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் சொல்றது எல்லாமே வாஸ்தவமான விஷயம். ஆனா நம்ம ஜானகி அதை ஏத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுவும் இல்லாம உண்மையிலேயே இப்போ கார்த்திக் மனசு மாறுனா, உண்மை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நம்ம கௌதமா இருந்தாலும் சரி, இலக்கியாவா இருந்தாலும் சரி, ஜானகியா இருந்தாலும் சரி, எல்லாருமே. அந்த ஒரு டைம்ல நம்ம கௌதம் என்ட்ரி குடுக்கறது மட்டும் இல்லாம, கார்த்திக்க உண்டு இல்லன்னு பண்ணிட்டு இருக்காங்க. "டேய் கார்த்திக், இந்த சொத்து எல்லாத்தையுமே நீ என் பேர்ல இருந்து ஏமாத்தி எழுதி வாங்குன. அப்படி இருக்கும்போது அந்த சொத்து எல்லாத்தையுமே மறுபடியும் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மீட்டெடுக்கிறது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். இந்த சொத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ நாளா உன்ன என்னோட தம்பின்னும், உன்னோட அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அம்மான்னும், அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை என் குடும்பமாவும் நினைச்சிட்டு இருக்கியா? அப்படியெல்லாம் கிடையாது. நான் இப்போ நீ குடுக்கக்கூடிய அந்த பாதி சொத்த வாங்குன அப்படின்னாலும் சரி, நீ முழுசா குடுத்தா கூட எனக்கு அந்த சொத்து வேணாம், பத்து வேணாம். அப்படி இருக்கும்போது நான் பாதி சொத்து இல்ல, அதுல இருந்து ஒரு நயா பைசா எடுத்தேன்னா கூட, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீ சொன்னது கரெக்ட் ஆயிடும். அதாவது இப்படி என்னோட சொத்த ஆட்டை போட பாக்குற அப்படின்ற மாரி வந்து சொல்லி, என்ன எவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா நீ கேவலமா பேசின. அது எல்லாமே உண்மையாயிடும். நீ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன உன் அண்ணனா நினைச்சிருந்த அப்படின்னா, அவ்ளோ பேச்சு பேசியிருக்கவே மாட்ட. அந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, பைரவி எல்லார் கூடயும் சேர்ந்து நீ மிகப்பெரிய ஒரு தப்பு எல்லாத்தையுமே செஞ்சுட்ட. பட் இருந்தாலும் உன் மேல எனக்கு கோவம் கிடையாது. அந்த சொத்தை எல்லாத்தையுமே வச்சுட்டு நீ சந்தோஷமா இரு. அதே மாதிரி நீ எப்ப வேணாலும் ஜானுவ வந்து பார்க்கலாம், பேசலாம். ஜானு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீ கேளு. அதாவது நீ ஜானுவ உன் வீட்டுக்கே கூட்டிட்டு போனாலும் கூட பிரச்சனை கிடையாது. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னைக்குமே உன்னோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உன் அம்மா தான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நான் உன் அம்மாவ உன்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்ற மாரி நினைச்சதும் கிடையாது. அப்படின்ற மாரி கார்த்திக்குக்கு எல்லாமே புரிய வைக்கிறது மட்டும் இல்லாம, இந்த சொத்து எல்லாத்தையுமே நீயே வச்சுக்கோ கார்த்திக். இந்த சொத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில வேலைக்கு தான் சேர்ந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னால எதையுமே செஞ்சிட முடியாது அப்படின்னு இல்ல. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நான் இந்த ஒரு விஷயத்த தெரியப்படுத்த தான் போறேன். அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சு முன்னேறி ஒரு கம்பெனிய தொடங்கி அந்த கம்பெனிய முதல் இடத்துக்கு கொண்டு வர தான் போறேன். அப்பதான் இந்த கௌதம் யாரு, இலக்கியா யாரு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும். அப்படின்ற மாரி வந்து சொல்லி கார்த்திகா உண்டு இல்லன்னு பண்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.